ஒரு அமைதியான கிராமத்தில் ராஜ் என்ற விசித்திரமான சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் அடிக்கடி அருகிலுள்ள காட்டில் அலைந்து திரிந்தான். அங்கு பாலா என்ற மென்மையான யானையைச் சந்தித்தான். அவர்கள் விரைவான நண்பர்களாகி தங்கள் இன்ப துன்பங்களைப் பகிர்ந்து கொண்டனர். ஒரு நாள் கிராமவாசிகள் பாலாவை அவரது உருவத்தால் பயப்படுவதை ராஜ் கண்டுபிடித்தான். அவர்களின் மனதை மாற்ற தீர்மானித்த ராஜ், பாலாவின் மென்மையான இயல்பை வெளிப்படுத்த முடிவு செய்தான். ஒரு கிராமத்து திருவிழாவின் போது ராஜ் பாலாவை பங்கேற்க சம்மதிக்க வைத்தான். பாலா நளினமாக நடனமாடி கிராம மக்களை மகிழ்வித்தார். மெல்ல மெல்ல அவர்களின் பயம் வியப்பாக மாறியது. ஆனால் வெள்ளம் கிராமத்தை அழித்தபோது சோகம் ஏற்பட்டது. வீடுகள் அழிக்கப்பட்டன, மக்கள் சிக்கித் தவித்தனர். பாலா உதவ முடியும் என்று ராஜ் அறிந்திருந்தான். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் ராஜ் பாலாவின் முதுகில் ஏறி கிராமவாசிகளை மீட்டு பாதுகாப்பாக அழைத்துச் சென்றான். நன்றியுடன் கிராம மக்கள் பாலாவின் உண்மையான மதிப்பை உணர்ந்தனர். அவர்கள் அவரை ஒரு ஹீரோவாக தழுவிக்கொண்டனர். அவர்களின் பயம் அன்பாக மாறியது. உண்மையான வலிமை அளவில் இல்லை, இதயத்தின் நற்குணத்தில் உள்ளது என்பதை ராஜ் கற்றுக்கொண்டான். பாலாவுக்கு கிராமத்தில் வரவேற்பும் நட்பும் கிடைத்தது. கருணையும் தைரியமும் இருந்தால் எந்த தடையையும் தாண்டி முடியும் என்பதை இறுதியில் ராஜ் பாலாவின் பந்தம் அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தது.